மனதுக்கு பிடித்து போனதாலும் வரதட்சணை பற்றி பேசாததாலும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள் மகி. தன் முதல் பேச்சிலேயே அவளை பேச்சிழக்கச் செய்திருந்தான் மாப்பிள்ளை சிகி. பொண்ணு ரொம்ப பேசுவா, அதை பொறுத்துக்கிறதுன்னா பொண்ணு பார்க்க வாங்க, இல்லைன்னா வேண்டாம் என பெண்ணின் தந்தையே உறுதியாக கூறியிருந்ததை ஏற்று ஊரிலுள்ள ஒரு கோவிலில் பெண் பார்க்கும் படலம் நடந்தது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? தனியாக பேச பெற்றோர் சொன்னதால் பேச முற்பட்டு முந்திக்கொண்டு சிகி கேட்டான். ம், நிறைய பேசுவீங்கன்னு உங்கள் அப்பா சொன்னார். இப்போ என்னடான்னா ம் ம்னு ரொம்பவே சிக்கனமாக பேசுகிறீங்க, ஆனால் பார்க்குறதுக்கு சிக்குன்னு இருக்கீங்க என்றவுடன் ஒரு ஆணிடம் வாழ்வில் முதலாக வெட்கப்பட்டதில் மகியின் கன்னம் சிவந்து போயிருந்தது. ரெண்டு பேருக்கும் வசிய பொருத்தம் நல்லா இருக்குன்னு ஜோதிடர் சொன்னதாக அப்பா சொன்னது இதுதானோ என நினைத்து கொண்டாள். இதை பாருங்க, உங்கள் பொண்ணுக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்தில் புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா. வசதியாக மாப்பிள்ளை பார்க்குறத விட வசியமான மாப்பிள்ளை பார்க்குறது தான் நல்லது. வசதிக்கு அடங்காத உங்கள் பொண்ணு வசியத்துக்கு அடங்கி போவா. கிரக கோளாறால் பிரச்சனை வந்தாலும் கணவனை பிரியாமல் புத்திசாலித்தனமாக சரி பண்ணி வாழ்ந்து போடுவா என ஜோதிடர் சொன்னது சரிதான் என மகியின் தந்தையும் தன் பெண் தலைகுனிந்து மாப்பிள்ளை முன் எதுவும் பேசாமல் நிற்பதை பார்த்து உறுதி செய்து கொண்டார். இதுவரை யாரிடமும் இப்படி சரணாகதியானதில்லை. படையப்பா நீலாம்பரி என்னும் பட்டப்பெயரை கூட கல்லூரியில் தோழிகள் வைத்திருந்தனர். பாயும் புலி பசுமாடு ஆனதெப்படி என உறவுகளும் ஆச்சரியப்பட்டனர். திருமணம் முடிந்து அனைத்தும் நல்லபடியாகவே நடந்தது. பெண் குழந்தைக்கு தாயான பின் கணவன் சிகியின் சுயரூபம் வெளிப்பட்டது. என்னதான் வசிய பொருத்தம் இருந்து திருமணம் செய்தாலும் பேராசை ஒருவர் மனதுக்குள் புகுந்து கொண்டால் பொருத்த பலனை மண்ணில் புதைத்து போகச் செய்து இணையை கண்ணில் கண்ணீர் சிந்தும் நிலைக்கு தள்ளிவிடுகின்றனர். பெண் பார்க்கும்போது திருமணத்துக்கு சம்மதிக்க வேண்டும் என்பதால் நீயே சொத்து, எனக்கெதுக்கு உங்கள் அப்பன் சொத்து என நடித்து பேசுகின்றனர். ஒரு குழந்தைக்கு பின் அடித்தும் பேசுகின்றனர் என கவலை கொண்டாள். ஜிக்குன்னு இருக்கீங்க என பேசிய அந்த வாயிலிருந்து சில்லறையா இருக்கிறியே என கணவனிடமிருந்து வெளிப்பட்ட மட்டமான வார்த்தை அவளை நிலைகுலையச் செய்து அவனிடமிருந்து எட்ட போய் நிற்க வைத்தது.
மரியாதை கிடைக்காத இடத்தில் ஜடமாக இருப்பதை விட பிறந்த வீட்டிற்கே நிரந்தரமாக போய்விடலாம் என நினைத்தாள். உங்க அப்பன் 2 கோடிக்கு சொத்து வச்சிருக்காப்புல, அதில் பாதியை விற்று கொடுத்தா தேஞ்சா போயிடுவாப்புல, அதை வச்சு சொந்த தொழில் தொடங்கி சம்பாதிச்சு சிறப்பாக வாழ்ந்துருவோம்ல என வேலைக்கும் போகாமல் வீட்டிலேயே இருந்து கொண்டு கணவன் பேசியது வருத்தமும் வேதனையுமாக இருந்தது. பகல்ல பாதகமாக பேசி மனசை கெடுத்துட்டு ராத்திரியில சாதகமாக பேசினா மட்டும் இணங்கி போகிறதுக்கு பொம்பளை என்ன மெஷினா? மனசு சரியில்லாத பொண்ணு மரக்கட்டைக்கு சமம்னு தெரியாமையா நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஒன்றை பணவெறிய தூக்கி குப்பையில் போட்டுட்டு குணமாக 4 வார்த்தை பேசுனா எல்லாம் சரியாக போயிடும். பக்கத்து வீட்டு பரிமளா மகிக்கு ஆதரவாக பேசியது சற்று ஆறுதலாக இருந்தது. நாம் கோபித்து கொண்டு பிறந்த வீட்டிற்கு போனால் தங்கைக்கு அப்பாவால் திருமணம் செய்து வைக்க முடியாது. அக்காவே வாழாவெட்டியா இருக்கான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மொத்த குடும்பத்தையும் மோசமாக நினைப்பாங்க. முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என சிந்தித்தவள் பிரிவு என்னும் வார்த்தையை மனதிலும் நினைப்பதை தவிர்த்து பிரியாமல் கணவனை சரி செய்யும் வழியை பற்றி யோசித்தாள். அடுத்த நாள் காலை வீட்டு வாசலில் ஸ்கூட்டி வந்து நின்றது. சிகியின் தங்கை ரம்யா மட்டும் தலைவிரி கோலமாக வந்தது மொத்த குடும்பத்துக்கே அதிர்ச்சியாக இருந்தது. என்னாச்சு, உன் புருஷன் கூட வரலையா? கல்யாணமாகி 4 வருஷத்துல ஒரு நாள் கூட தனியா வராதவ இப்படி காலங்காத்தால தலையை விரிச்சு போட்டுட்டு வந்து நிற்கிறியே என ரம்யாவின் தாய் விசாலி கண்ணீர் மல்க கேட்டாள். யாரிடமும் பேசாமல் படுக்கை அறைக்கு சென்று படுத்து கொண்ட ரம்யாவிற்கு மகி காப்பி போட்டு கொண்டு வந்தாள். வாங்கி குடித்தவள், அண்ணி நீங்க தான் என்னைய காப்பாத்தணும் என கூறி காலில் விழுந்தவளை கைகளில் பிடித்து ஒரு தாயைப் போல தாங்கி தூக்கி ஆதரவாக அணைத்து கொண்டாள். என்ன சொல்லணுமோ சொல்லு, என்னால் முடிஞ்சதை பண்றேன் என கூறியபடி பெட்டில் அமர்ந்தாள். ஒரு மாசமா அவர் வேலைக்கே போக மாட்டேன்னு சொல்றாரு. சொந்த தொழில் செய்ய பணம் 1 கோடி வரதட்சணையா கேட்கிறாரு சொன்னவள் கண்ணீர் சிந்தினாள். அங்கே நின்றிருந்த கணவனை ஏறெடுத்து பார்த்த மகி, ஏங்க உங்க தங்கச்சி சொல்றது காதுல விழுந்துச்சா? அவ சந்தோஷம் இல்லாம இருக்கிற போது நாம மட்டும் சந்தோஷமா இருந்தா நல்லாவா இருக்கும்? இந்த வீட்டை வித்து கொடுத்துடலாங்க என மனைவி கூறியதை கேட்ட சிகி, வாயை மூடு, இருக்கிறது ஒரு வீடு, அதையும் வித்துட்டு வீதியில போய் படுத்துக்கலாங்கிறியா?
சொந்த தொழில் செய்யணும்னு ஆசை இருந்தா அவரோட சொந்த வீட்டை விற்று செய்யட்டும். அடுத்தவங்க வீட்டை விற்று தொழில் செய்கிறதுக்கு விற்க சொல்றதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது என கூறியபோது ரம்யாவின் கணவன் ரவி கை தட்டியபடி வீட்டிற்குள் நுழைந்தபோது இரண்டாவது முறையாக அதிர்ச்சி அடைந்தான் சிகி. சூப்பர் மச்சான், உங்களோட மாமனார் வீட்டை விற்று தொழில் பண்ணுற உரிமை உங்களுக்கு இருக்கிறப்ப என்னோட மாமனார் வீட்டை விற்று தொழில் பண்ணுற உரிமை எனக்கு இருக்காதா? உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? எங்க உங்கள் மனைவியோட முகத்தை நேருக்கு நேராக பார்த்து சொல்லுங்க, நீங்கள் வரதட்சணை கேட்காத உத்தமர்னு என தங்கையின் கணவர் ரவி தன்னை பார்த்து கேட்ட அடுத்த நொடி மனைவி மகியை நேராக பார்க்க முடியாமல் தலை குனிந்தான் சிகி.